வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரி பகுதியில ஒரு ரொம்ப கண்ணீரான ஒரு விஷயத்த பேச போறேங்க. ஏன் இந்த குட்டி ஸ்டோரி ஆரம்பிச்சோம்னா, இப்படி விடுபட்டு போன விஷயங்களை பேசுறதுக்கு ஒரு இடம் வேணும், ஒரு சின்ன செய்தியை உங்க கூட பகிர்ந்துக்கணும். அதுக்காக தான் இந்த குட்டி ஸ்டோரியா ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ரொம்ப கண்ணீரானதுன்னா, லைவ்ல எனக்கு மிரட்டல் இருக்கு, yogi adityanath குரூப் என்னை மிரட்டுது, போலீஸ் என் மேல பொய் கேஸ் போடுது அப்படின்னு ஊழலை கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்தின பத்திரிகைக்காரன் மருந்தை குடிச்சிருக்காரு. அவங்க குடும்பத்தோட மருந்து குடிச்சிருக்காரு. எவ்வளவு கேடு கட்டத்தனம். உத்தரப்பிரதேசத்துல மனுஷங்க வாழவே முடியாதா? உத்தரப்பிரதேசத்துல ஒரு பத்திரிகையாளருங்க, அந்த பத்திரிகைக்காரர் பேரு இஸ்ரார், அவர் ஒரு இஸ்லாமியர். அவரு உள்ளூர்ல நடக்கிற ஊழலை, இந்த கட்டடம் கட்டுறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்றோம் அப்படின்னு இப்ப எடுக்கிறான்ல, அந்த ஊழலை கண்டுபிடிச்சு அதை எழுதிட்டாரு பத்திரிகையில, அதை அம்பலப்படுத்திட்டாரு வீடியோல. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பணக்கார பூரா ஒண்ணு சேர்ந்துட்டு, அந்த மாநகராட்சி ஒண்ணு சேர்ந்து, நகராட்சி தலைவர் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு, இந்த டெண்டர் எடுத்தவன்லாம் சேர்ந்துக்கிட்டு போலீஸோட சேர்த்து இவரை மிரட்டியிருக்காங்க. தொடர்ந்து மிரட்டல் விட்டுருக்கு. இந்த செய்தி வெளிவந்ததுல இருந்து இவர் பெரிய அச்சத்துல இருக்கிறாரு. இந்த ஊழலுக்கு எதிரா இவர் பேசுனதுல இவரை பயங்கரமா இது பண்ணவங்க யார் அப்படின்னா, இவர் த்ரெட்னிங் கொடுத்தவங்க யார் அப்படின்னா, அந்த ஊருடைய எஸ்டிஎம் நாகேந்திர பாண்டே அப்படின்னு ஒருத்தர், இன்னொருத்தர் நகர்மன்ற தலைவர், அவர் தான் நகராட்சி தலைவர். அவர் என்ன பண்றாருன்னா ஷியாம் அவர் பேரு. இன்னொருத்தர் ஒப்பந்தம் எடுத்தவர் யாருன்னா அவர் ஒரு முஸ்லீம், மொயின் ஹுசேன். இந்த மூணு பேர் சேர்ந்துட்டு தான் போலீஸை வச்சு இவரை மிரட்டி இருக்கிறார். போலீஸ் டெய்லி வீட்டுக்கு போகுது, இவருக்கு மிரட்டல் கொடுக்குது. ஒரு கட்டத்துல இவர் தாங்க முடியல, பொய் கேஸா போடுது இவர் மேல. ஒரு கட்டத்துல ஒரு வீடியோ போட்டு முதலமைச்சருக்கு இது பண்றாரு, ஐயா நான் உண்மையை தாயா எழுதுனேன், உண்மையை எழுதுனதுக்கு என்னை விடாம சுத்து போட்டு அடிக்கிறாங்க, என் மேல பொய் கேஸ் போடுறாங்க, ஒரு ஒரு நாளும் என்னை வந்து பயங்கரமா மிரட்டிட்டு போகுது போலீஸ் அப்படின்னு வீடியோ போட்டு அது வைரல் ஆகுது. ஆனா அது மோடியும் இங்க இருக்கிற yogi adityanath போன்றவங்களுக்கெல்லாம் மக்களை பத்தி என்ன அக்கறை, பணக்காரன் டொனேஷன் கொடுக்கறவனை பத்தி தானே அக்கறைப்படுவாங்க. சோ அவங்களும் கண்டுக்கல. அப்போ ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனி வாழ முடியாது, இந்த அதிகாரத்தை எதிர்த்து உண்மையை வெளியே சொன்னதுனால இனி வாழ முடியாதுன்னு நினைச்சிட்டு ஒரு வீடியோ போட்டு லைவ்லயே மருந்து குடிச்சிட்டாங்க. பாருங்க என்ன கொடுமைங்க இது. ஒரு பத்திரிகைக்காரனுக்கு இந்த நாட்டுல சுதந்திரம் இல்ல. ஒரு பத்திரிகைக்காரன், பத்திரிகை சுதந்திரம் உள்ள நாடுகளுடைய பட்டியலை இந்தியா கடைசியில கிடக்கு. இங்க எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான பத்திரிகைக்காரர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவங்க கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொடூரமாக அவங்க வேலையை தூக்கி எரியும்படியா செய்திருக்கிறாங்க. அவ்வளவு அயோக்கியத்தனமா அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியாவுல இப்ப பத்திரிகையாளர்கள் மேல. அவங்க மேல தேச துரோக வழக்கு போட்டு உள்ள தள்ளுறான். அப்படி இருக்கும்போது இந்த சாதாரண எளிமையான பத்திரிகைக்காரர் எப்படி தப்பிப்பாரு? அப்ப இவர் மேல ஒரு பெரிய வன்மத்தோடு இவரை போட்டு டார்ச்சர் பண்ணி கடைசியில மருந்தே குடிச்சிட்டார். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போய் அரசு மாவட்ட மருத்துவமனையில போட்டு இப்ப வந்து அவங்கள ஐசியூல வச்சு அவங்கள உயிரை காப்பாத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு உசுருங்க.
ஒரு நேர்மையா ஒரு உண்மையை மக்கள் மன்றத்துல கொண்டு வந்ததுக்கு ரெண்டு உசுறு போச்சு. அது உயிர் காப்பாற்ற முடியாதுன்ற சூழல்ல தான் கிடக்குறாங்க. பிழைச்சா நல்லது, பிழைச்சா வாழ விட மாட்டாங்க, அது வேற. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர், நான் நான் சகல பக்கத்துலயும் விசாரிச்சுட்டு நான் உண்மையின் பக்கம் நிக்கிறேன், நீங்க இப்ப விசாரிச்சு கிழிக்கிறது தெரியாது, சகல பக்கத்துல விசாரிச்சுக்கும் போதே அதுல உள்ளடி இருக்குன்னு தெரியலையா, நான் உண்மையை சொ உண்மை பக்கத்துல நிப்பேன்னு சொல்லியிருக்கணும், அது சொல்லல அந்த கலெக்டர். இதே சமயத்துல உள்ள போய் பாத்தீங்கன்னா இந்த எஸ்டிஎம் நாகேந்திர பாண்டேன்னு ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அந்த ஆள் என்ன பண்றான்னா இது ஆதாரமே இல்லாம குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரமே இல்ல அப்படின்னு அவர் ஒரு பாயிண்ட வைக்கிறார். இந்த ஒப்பந்தத்தை எடுத்தாருல, அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து என்கிட்ட காசு கேட்டாரு, என்னை காசு கேட்டு மிரட்டினாரு, அது நான் தரமாட்டேன்னொடனே என்னை பத்தி பொய் செய்தி எடுத்துட்டாருன்னு போய் போலீஸ்ல புகார் கொடுக்குறாரு. நீங்க அதிகாரம் ஊரா நகர்மன்ற தலைவரே இவன் கூட நிக்கிறான்னா போலீஸ் யார் பக்கம் நிக்கும்? இந்த சாமானிய பத்திரிகைக்காரன் பக்கமா நிக்காது. இப்போ இந்தியாவுக்கே தெரிஞ்ச நியூஸ் ஆன பிறகு கலெக்டருக்கு ஒரு அழுத்தம் வரும். சோ இந்த கேஸை மூடி மறைக்க பார்ப்பாங்க, இந்த கேஸ்ல இவரை அசிங்கப்படுத்த பார்ப்பாங்க. அதனாலதான் கூச்சமே இல்லாம டெண்டர் எடுத்தவன் போய் அங்க நின்னு அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, இவர் தான் என்கிட்ட காசை கேட்டு மிரட்டி என்னை அடி என்னை வந்து பயங்கரமா நோகடிச்சாரு அப்படின்னு போய் சொல்லிட்டு இருக்கான். இது பல கேஸ்ல நடந்திருக்கு. பத்திரிகைக்காரங்க உண்மை எழுதுனா அவர் காசுக்காக எழுதுறாரு, நாளைக்கு வந்து இப்படி புடுங்கி தின்றவங்களும் உண்டு, நம்ம ஊர்ல இல்லையா சவுக்கு சங்கரு, அப்படி புடுங்கி தின்றவங்களும் உண்டு. ஆனா நேர்மையா இருக்கிற எளிய மக்கள்னாலதான் இவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இல்லைன்னா நல்லா சுகபோக வாழ்க்கை வாழ்ந்திருப்பாரு. வாழவே முடியாத சொல்கை தற்கொலைக்கு தூண்டி இருக்கிறீங்க. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது மட்டும் இல்ல, மக்கள் குறைந்தபட்சம் இந்த ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவாருக்கு எதிராக கருத்தை பரப்பணும், மக்களை ஒருங்கிணைக்கணும், மக்களை திரட்டணும். எங்கேயோ நடக்குதுன்னு இன்னைக்கு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், நாளைக்கு நம்ம தெருவுல நடக்க போகுது. அதை முன்னாடியே தடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு. அதனால நாம முன்னெச்சரிக்கையா பாஜக காரன் பல்லழிக்கவே கூடாது, ஓடி போயிருன்னு அடிச்சு வரட்டணும் தோழர்களே. எளிய உழைக்கிற மக்கள் உண்மையை வெளியே சொன்னா உயிர் பலியிடுவோம்னா அப்புறம் என்னென்ன ஜனநாயக நாட்டுல நம்ம இருக்கோம் சொல்லுங்க.